இது ஆறாவது இது ஒன்று ரெண்டு மூன்றாவது இல்லை ஆறாவது டொக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது ஒரு மாபெரும் ஊழல் ஒரு ஒரு போரால் பாதிக்கப்பட்ட நாற்பது வருடம் அழிந்த இனம் மறுபடியும் பதினாறு வருடமாக சில கட்சிகள் இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்பல இருக்கிற குருதி மச்சையை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன் என்றால் தெரியும் என்றும் அடிபாடு பூனகாரி தளம் என்று ஒரு போராளையே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்றை ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த இந்தியாவினுடைய மற்றது இலங்கையை சேர்ந்த அந்த அந்த சோழ பவர் எனர்ஜிக்கு சம்பந்தமாக இருக்கிற அந்த டிரெக்டர் வந்து பவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கம்பெனி மிஸ்டர் ஜெயந்தே சமரகோன் சே மிஸ்டர் சி ஜெயரஞ்சன் டிரெக்டர் செல்வராஜா டிரெக்டர் இது வந்து பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் அதற்கு பிறகு போன பிறகு எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய ஜமீன்தார் வடக்கு மாநிலத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்து வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம் அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது இந்த பார் இந்த பார் பைனொரு பார் பெர்மிட் இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார் எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது ஏனென்றால் முழு கலைஞர் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முட்டையை விழுங்கினாங்களோ இல்லாடி மாறி சொன்னால் அது

எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்து வேறொரு கம்பெனியில் அதே அதே மூன்று பேரும் வேறொரு ஆரம்பித்து இந்த யுனை சோல எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள் அந்த முள்ளத்தீவு கிளிநொச்சி பூனரியில வாழ்கிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம் யாராவது புலம்பெயர் நாட்டில் இருந்து வர ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோழ எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக்கொண்டு இந்த ஜபீந்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன் அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன் அவருடைய மகன் யார் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜெஃப்னா இந்து காலேஜில் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு வீரர் இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியில் இருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குறேன் இதுல வெட்கப்படுற நான் என்னண்டா அந்த கிளிநொச்சி சனம் பாவம் நானும் கிளிநொச்சியில இருந்த நான் உத்தரபுரமா உடையாரிவாய்க்கால அக்கறை சகல இடத்திலையும் வெறுங்காலோட நான் பாடசாலையை போடணும் எனக்கு வெக்கமா இருக்கு கவலையா இருக்கு எந்த கட்சியை நம்பி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கணும் அவைத்தே போய் கேட்டேன் அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க நான் இந்த டாக்குமெண்ட் பார்லிமெண்ட்டுக்கு அடிக்க வர்றேன்டா எனக்கு சொன்ன பதில் தமிழ் அடி அது உண்மையாக இருந்தால் அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி ஒரு பிரச்சனையும் இல்லை அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்க ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன் நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை ஊழல் யார் என்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம் முட்டையை திங்க தின்றவர் கத்த தேவை என்னென்றால் இதை இந்த இந்த டாக்குமெண்டை நான் இதை போடுறேன் ஆனால் உங்களுடைய அரசாங்கன்ற ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிறவருக்கும் வாழைப்பழம் விற்கிறவருக்கும் கத்திரைக்காய் விற்கிறவருக்கு அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய வேண்டாம் சட்ட நடவடிக்கை எடுக்காது நீங்கள் வேண்டுமென்றா இருந்து பாருங்க உங்களுடைய அரசாங்கன்ற ராசா ஆனால் எடுக்காது ஏனென்றா அண்மையில தினத்துல போய் அந்த கட்சி போய் காய்ச்சி போட்டு வந்திருக்கு ஜனாதிபதியோட ஆகவே இப்ப வந்து இவர் என்ன சொல்றாரு ஜனாதிபதி மாதிரி ஒரு நல்லவர் உலகத்திலேயே இல்லை இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கார் ஆகவே இந்த ஆதாரங்களை சமர்ப்பித்த பிறகு இந்த நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது ஆகவே அடுத்தது நான் ஒன்று பார்க்கணும் இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக ரெண்டு வசனம் கதைக்கிறேன் இந்த ஆதம்பாவா என்ற அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார் இங்கே இருந்தால் எழுமண்டா எழும்பின முது எழும்பியிருந்தா பய சொல்லுங்க இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம் இல்லாடி போட மாட்டேன் அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கு அடிச்சு போட்டு என்ன சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியா வந்திருக்கிறது அதை இந்த புத்தலம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன் அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இல்ல ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக உயர்த்தணும் என்னுடைய ஆசை ஆனால் முட்டாள் தரமான பொய்யான உறுதியை வாக்குறுதியில் வழங்க வேண்டாம் இருபத்தி ஏழு கேள்வி போட்டிருக்கேன் சுகாதார அமைச்சர் அவர் பதில் சொல்லி அதை நீங்க பார்க்கலாம் சரி அது பிறகு இப்போ ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது சில நேரங்களில் சில செம்மறியல் எங்களை பார்க்க இருக்கிறது சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான் அந்த செம்மறியினுடைய அறிவு அதற்கு நான்கு வசனங்கள் சொல்லுவோம் ஆசைப்படையில் செம்மறிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ யார் இதை கொண்டு இந்த அடி அடியென்று சொன்னாரோ அவரே செம்மரிக்கு வழக்க போட்டிருக்கார் ஆகவே இந்த செம்மரிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுக்களை நான் இதை விரம்பிழந்த இந்த இந்த டாக்குமெண்ட்டுகளை தந்து இவர் இந்த பார்க்காரருக்கு பொறுப்பாக அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மரி அவர்களுக்கு மணிகவன் தம்பி தங்க தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது நான் திறந்து வாழ்க்கையில் ஆனால் தம்பி செம்மரிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்டையும் நான் தந்திருக்கார் இதோடய என்னுடைய தமிழரையை முடிச்சு கொண்டு